ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துருக்கீங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட ஒரு பவுலுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்குங்க. உப்பு தேவைக்கு. இதை இப்போ நம்ம அரைச்ச மாவுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி காணலாம் மாத்திரம் நம்ம தெளித்து கொடுத்தா போதுங்க. ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி. இல்லைன்னா இதுவே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு இவ்வளோ தான் தண்ணி, அரை கப்பு தான் தண்ணி சென்றிருக்குங்க அரைக்கிறதுக்கு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி நமக்கு எதுவுமே தேவைப்படலைங்க. அந்த நம்ம வேர்க்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுவே நமக்கு சரியாக இருக்குங்க. பூரி மாவு பதத்துக்கு பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்மளுடைய பூரி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கிறலாம். இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, நல்லா பொசு பொசுன்னு உப்பி வந்திருக்கு. ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு, ரவை, சீனி, உப்பு தேவைக்கு. இதை இப்போ நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் வெது வெதுப்பாக தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் பூரி மாவு பதத்துக்கு. இப்போ பிசைஞ்சு எடுத்தாச்சு பூரி மாவு பதத்துக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் தொட்டுட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதை இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
அருமையாக ராகி பூரி வந்திருக்குங்க. நல்லா பார்த்திங்களா பொங்கி வந்திருக்குங்க. இப்போ ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு அலச அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சும்மா ஒரு துண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பகுதியில் ஒரு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோ இப்போ சேர்த்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. உப்பு 1/4 டீஸ்பூன். இது கூட மஞ்சள் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்படி பிடிச்சா கஸ்தூரி மேத்தி இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா இந்த மாதிரி மல்லி இலை கூட நீங்கள் தூவி விட்டுக்கோங்க கட் பண்ணிவிட்டு. இதே போல் ஒரு பிஞ்ச் ஜீரகப்பொடி தூவிக்குங்க. இது நமக்கு ஜீரகப்பொடி ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, நல்லா டைஜஷன் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம அவல் அரைச்சதுலேயே நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நான் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. அந்த அவல் அரைச்ச தண்ணி பேஸ்ட்டே நமக்கு அதுவே சரியாக போயிடுச்சுங்க. அது உள்ளது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கையில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம மெசஞ்சு கொடுத்துட்டு நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிடுச்சு, நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய அவல் பூரி ரெடி ஆயிடுச்சுங்க.
ரவா பூரிக்கு இன்றைக்கி நான் 1 கப் ரவா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவைக்கு, கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கிறேன். ரவையை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரவையை பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பூரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றுறேன். மறுபடியும் நம்ம மிக்சியில் நம்ம பல்சு கொடுத்து எடுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம பூரிக்கு கையிலெல்லாம் மாவு பிணைய போகிறது இல்லைங்க, நம்ம மிக்சியிலே தான் இன்றைக்கி நம்ம பிடிச்சி எடுக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம தண்ணி கூடிராமல் தண்ணி விட்டு விட்டு நம்ம பல்சு கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை நான் பொடிச்சிட்டு காட்டுறேன் அரைச்சி. இப்போ நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு நம்ம பிசைய வேண்டாங்க பூரிக்கு. இது நம்ம மிக்சியிலே நல்லா இது பண்ணிச்சு இருந்தாலும் நம்ம கை வச்சு ஒரு பிசைஞ்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம், வச்சுக்கலாங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பூரி போட்டுக்கலாம். இப்போ மாவு ஒன்றும் கூடி நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு நான் பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரிக்கு நம்ம தடவி எடுத்துக்க நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதில் தடவிட்டு கொஞ்சம் லைட்டாக தூவி கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, அருமையான ரவா பூரி புசு புசுன்னு நல்லா உப்பெல்லாம் வந்திருக்குங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு கப் பொரி எடுத்துருக்குங்க. இப்போ இதை நம்ம மிக்சி சாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பொடிச்ச பொரியும் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு இதில் அரை ஸ்பூன் சீனி சேர்த்துக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுலேயும் இப்போ மாவு நல்லா பூரிக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் பூரி தேய்க்கினா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா எண்ணெய் பொடியில் போடும்போது எண்ணெய் கருப்பாயிரும் நீங்கள் நினச்சிங்கன்னா. இல்லைன்னா இந்த மாதிரி நான் மாவு தொட்டு எப்படி போடுவீங்களோ நீங்கள் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ அதை நம்ம பூரிக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் மாவில் தேய்ச்சாலுமே இந்த மாதிரி நீங்கள் இப்படி ரெண்டு சைடு இப்படி பொடியை தட்டிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கு எப்பயும் நல்லா எண்ணெய் நல்லா சூடாக வச்சுட்டு பூரி போட்டிங்கனாக்கா நல்லா புசு புசுன்னு பொங்கி வருங்க. அவ்வளோதான். மேலே அப்படியே லைட்டாக நீங்கள் தொட்டு கொடுத்தாலே போதும், ப்ரெஷ் பண்ணவே வேண்டாம். பொங்கி வருது பார்த்தீங்களா. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, அருமையாக பூரி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, பொரி வச்சுட்டு கூட நம்ம இவ்வளோ அழகாக பூரி போட்டு கொடுக்கலாங்க.